ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். நளன் தமயந்தி கதை முன்கதை சுருக்கம். விதர்ப்ப நாட்டு இளவரசி தமயந்தி தன் சுயம்வர நிகழ்ச்சியில் நிடத நாட்டு மன்னன் நளனுக்கு மாலையிட்டாள். இதனால் அவளை மணக்க விரும்பி பூலோகம் வந்த தேவர்கள் வருந்தி தேவலோகம் சென்றனர். ஆனால் அவர்களுள் சனி பகவான் மட்டும் நளன் மேல் பொறாமை கொண்டு அவனை பழிவாங்க நினைத்தார். ஆகவே அவர் 7.5 ஆண்டுகள் அவன் மீது தன் பார்வையை செலுத்த சனி திசைக்கு உள்ளானான் நளன். அதனால் சூதாடினான், தோற்றான், செல்வத்தை அழித்தான், நாட்டையும் இழந்தான். இறுதியில் நாட்டை விட்டு துரத்தப்பட்ட அவன் தமயந்தியுடன் காட்டை அடைந்தான். இனி என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம். இது நளன் தமயந்தி கதை. சூதாட்டத்தில் தோற்று தன் நாட்டை விட்டு வெளியேறிய நளன் தமயந்தியுடன் காட்டில் தஞ்சமடைந்தான். அங்கு ஒரு இடத்தில் முட்புதர்கள் நிறைந்த கொடிய பகுதி ஒன்றினை கடக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. எப்படி இதை கடப்பது என அவன் சிந்தித்துக் கொண்டிருக்கும் அவ்வேளையிலே சனீஸ்வரர் அவர்களை பார்த்து, ஆகா, வசமாய் சிக்கிக் கொண்டாயடா நளனே, இன்னும் உன்னை என்ன பாடுபடுத்துகிறேன் பார் என்று கூறிக்கொண்டே தங்க நிறம் கொண்ட பறவையாய் மாறி வேண்டுமென்றே அவனின் கண் முன் படுமாறு பறந்து வந்து ஒரு நீண்ட முட்செடியின் மேல் அமர்ந்து கொண்டார். நளனோ ஏற்கனவே பசியால் வாடி போயிருந்தான். அவன் அந்த பறவையை கண்டதும், இது இன்று எங்களது உணவும் செல்வமுமாய் ஆக கடவது என நினைத்து கொண்டு தான் இடுப்பில் அணிந்திருந்த அந்த ஒற்றை பட்டு ஆடையை கழற்றி அந்த தங்க பறவையை பிடிக்க அதன் மேல் போட்டு மூடினான். அதையே எதிர்பார்த்த அந்த பறவையும் அப்போதே அந்த ஆடையை தூக்கி கொண்டு வானத்தில் எழுந்து பறந்தது. நளனும் ஐயோ பறவை துணியுடன் பறக்கிறதே என கூச்சலிட்டபடியே அதன் பின்னால் ஓடினான். அதுவும் ஆடையை விடுவதாய் இல்லை. இறுதியில் நிர்வாணம் ஆனான் நளன். அப்படி துயரத்துடன் நின்ற அவனை பார்த்து நடுவானில் நின்ற அந்த தங்க பறவையானது, ஓ சிறுபுத்தி கொண்ட மன்னனே, பொருள் மீது கொண்ட பற்றினால்தான் சூதாடி நாட்டை இழந்தாய். இருந்தும் இப்போதும் உனக்கு இந்த ஆசை விடவில்லையே. நானே உன்னை இந்நிலைக்கு கொண்டு வந்த சனீஸ்வரர். தேவர்களை பகைத்துதானே நீ தமயந்தியை மணந்தாய். அதனால்தான் உனக்கு இந்த சோதனை. புட்கரனுக்குள் சூதாடும் எண்ணத்தை கொண்டு வந்து அவன் பகடை காய்களுக்குள் நுழைந்து அவனுக்கு வெற்றியை ஈட்டி தந்தவன் நானே. யார் ஒருவனை நான் பற்றுகிறேனோ அவன் மன உறுதியை சோதிப்பதே என் பணி. உன்னையும் சோதிப்பேன், இனியும் வருவேன் என்று உரக்க கத்திக்கொண்டே துணியுடன் பறந்து சென்றது அப்பறவை. விதியை எண்ணி வருந்தினான் நளன். அதையெல்லாம் கண்ட தமயந்திக்கோ வயிற்றெரிச்சல் தாங்கவில்லை. சனீஸ்வரரையே பழித்தாள் அவள். அன்பரே, துன்பம் என்றால் இறைவனை நாடலாம். ஆனால் அந்த இறைவனே இப்படி நமக்கு துன்பம் தரும்போது நாம் என்ன செய்வது? நடப்பதெல்லாம் நன்மைக்கே. இது நம் விதிப்பலன் போலும். வாருங்கள், இங்கிருந்து கிளம்பலாம் என்றாள்.
நளனும் நொந்து போய் தன் மனதிலே, நானே சூதாடினேன், அதனால் இத்துன்பத்தை அனுபவிக்கிறேன். ஆனால் தமயந்தியோ எப்பாவமும் செய்யாதவள். அவள் எதற்கு என் பொருட்டு இத்துன்பத்திற்கு ஆளாக வேண்டும் என்று மனதில் நினைத்து கொண்டே அவளுடன் நடந்தபடி, பெண்ணே, நான் பேசும் வார்த்தைகளை கேள். இங்கிருந்து வடக்கே விதர்ப்பம் இருக்கிறது, தெற்கே கோசலம் இருக்கிறது. நீ விரும்பினால் அங்கு போகிறாயா என பேச்சை இழுத்தான். அதை கேட்டு துயரம் நிறைந்த தமயந்தியோ, அன்பரே, உம் நோக்கம் குறித்து என் மனம் வருந்துகிறது. அன்று நம் சுயம்வரத்தில் உயிருள்ளவரை உன்னுடன் இருப்பேன் என்றீரே, இன்று என்னை போகச் சொல்கிறீரே. இப்படி நீர் நாடு செல்வம் ஆடை இழந்து பசியால் சிரமப்படும் இவ்வேளையில் இக்கொடும் கானகத்தில் உம்மை விட்டுவிட்டு நான் எப்படி போவேன்? துயரத்தில் இருக்கும் மனிதனுக்கு மனைவியே உற்ற மருந்து. அப்படி இருக்க ஏன் விதர்ப்பம் செல்லும்படி என்னிடம் கூறுகிறீர்? ஒருவேளை அதுவே உம் விருப்பம் என்றால் நீரும் வாரும், நாம் இருவரும் இணைந்து என் தந்தையின் நாடாம் விதர்ப்பம் செல்வோம் என்றாள். அதற்கு அவனோ, தமயந்தியே, முன்பொரு காலத்தில் மிகுந்த செல்வாக்குடன் உன்னை மணக்க விதர்ப்பம் வந்தேன். ஆனால் இன்றோ நான் துன்பத்தில் இருக்கிறேன். இப்படி கடை நிலையில் இருக்கும் எனக்கு பிற நாட்டில் சென்று அடைக்கலம் தேடுவது மேலும் வருத்தத்தை அதிகரிக்கும். ஆகவே நான் அங்கு வரவில்லை என்று கூறிவிட்டு அமைதியானான். பின் இருவரும் அங்கும் இங்கும் அலைந்து பசியால் களைப்படைந்து இறுதியாக பாழடைந்த சத்திரம் ஒன்றினை அடைந்தனர். இரவு தங்குவதற்கு இடம் கிடைத்ததை எண்ணி சற்றே ஆறுதலுடன் இங்கே ஓய்வெடுப்போம் என்று கூறி வெறும் தரையில் நளன் அமர, அதற்குள் தமயந்தியோ சோர்வில் படுத்து தன் கைகளையே தன் தலைக்கு கொடுத்து உடல் குறுகி ஒற்றை ஆடையுடன் கல்லும் மண்ணும் நிறைந்த அந்த தரையில் படுத்து உறங்கியே விட்டாள். அப்படி அப்பாவியாய் தரையில் கிடக்கும் அவளைக் கண்டு மனம் கலங்கிய அவனால் தூங்கவே முடியவில்லை. செல்வ செழிப்பாய் பஞ்சுமெத்தையில் உறங்குபவளுக்கு என்னால் தான் இந்த பெரும் சிரமம் என சிந்தித்து கொண்டே இருந்தான். அப்போது அவன் எண்ணத்திலே சனி பகவான் ஆட்கொண்டார். ஆம், அவன் மீண்டும் மீண்டும், எதற்காய் தமயந்தியும் என் பொருட்டு வேதனை அடைய வேண்டும்? ஒருவேளை நான் அவளிடமிருந்து பிரிந்தால் அவள் தனது உறவினர்களிடம் செல்ல வாய்ப்பிருக்கிறது. பின்னாளில் நான் தான் கைவிட்டேன் என்பதை அவள் உணரும் போது என்மேல் வெறுப்புற்று வருந்தி சில காலமேனும் எதிர்காலத்தில் மகிழ்ச்சியாய் இருப்பாள் என மனதிலே நினைத்தான். அதே சமயம், இல்லை, இப்படி என்னை நம்பி வந்தவளை காட்டில் தனியாக விட்டால் அவளுக்கென்ன பாதுகாப்பு இருக்கிறது? பிஞ்சு இதயம் பச்சை மழலை அல்லவா என் தமயந்தி, இவளை விட்டு எப்படி பிரிவது என பரிதவித்தான். ஆனால் சனீஸ்வரரோ, போடா போ, இவள் படும் பாட்டை உன்னால் இனி சகிக்க முடியாது, புறப்படு என மனதில் விரட்டி கொண்டே இருந்தார். இறுதியில் அவளை கைவிட முடிவெடுத்தான் நளன்.
தான் ஆடையின்றியும் தமயந்தி ஒற்றை ஆடையுடனும் இருப்பதைக் கண்டு தனக்கென அவள் ஆடையிலிருந்து ஒரு பகுதியை வெட்டி எடுத்து கொண்டான். தனக்கு உடுத்தியும் கொண்டான். அப்போதும் அந்த தமயந்தி உணர்விழந்து உறங்கிக் கொண்டிருந்தாள். 10 அடி அவளை விட்டு அகன்று நடந்தான். இல்லை, தமயந்தியை கைவிடக்கூடாது என அருகில் வந்து மீண்டும் அமர்ந்தான். மீண்டும் புறப்பட்டு தொலைவில் சென்றான். பின் இழுக்கப்பட்டு அவள் அருகில் வந்தான். இப்படியே சனீஸ்வரரின் தூண்டுதலுக்கும் காதல் இதயத்தின் தூண்டுதலுக்கும் ஆட்பட்டு உள்ளேயும் வெளியேயும் தயிர் கடையும் மத்தை கயிற்றை பிடித்து இழுக்கும்போது அங்கும் இங்கும் வருவது போல இருந்தான் நளன். இறுதியில் தீர்க்கமாய் தமயந்தியை கைவிடுவது என முடிவெடுத்து அவளை விட்டு அகன்று தொலைவில் சென்றான் நளன். மறுநாளும் விடிந்தது. சோர்வு நீங்கி தமயந்தி புத்துணர்ச்சியுடன் எழும்பினாள். பக்கத்தில் இருப்பான் என நளனை பார்த்தாள். அவன் அங்கு இல்லாதிருப்பதைக் கண்டதும் அதிர்ந்து போனாள் அந்த அபலை பெண். ஓ நளரே, போய்விட்டீரா? என்னை தவிக்க விட்டீரா? உமக்காக தன்னை அர்ப்பணித்த உமது மனைவியை ஏன் தவிக்க விட்டீர்? எனக்கு பயமாய் இருக்கிறது நளரே. என்னை விட்டு நீர் எப்படி தனிமையில் நாட்களை கடத்துவீர் என்று கத்திக்கொண்டே அங்கும் இங்கும் ஓடினாள். கைகளால் தலையை அடித்து கொண்டு தலைமுடி கலைய அழுது புரண்டாள், ஒப்பாரி வைத்தாள். எங்கும் நளனை தேடித் திரிந்தாள். அதே சமயம் அங்கே மலைப்பாம்பு ஒன்று வர அதனிடமிருந்து ஓடி ஒளியக்கூட சக்தியின்றி நளரே நளரே என கத்திக்கொண்டே இருந்தாள் அவள். அதற்குள் அந்த பாம்பு அவளை விழுங்க ஆரம்பித்தது. ஆம், அது காலை பற்றி இழுக்கும் அப்போதும் கூட தமயந்தி என்னை காப்பாற்றுங்கள் என தனக்காக கத்தாமல், நளரே, நீர் பிற்காலத்தில் இழந்த செல்வத்தை எல்லாம் திரும்ப பெறும்போது என்னை கைவிட்டது குறித்து சிந்தித்தால் வருத்தமல்லவா அடைவீர் என நளனை குறித்தே வருந்தி அழுதாள். இதற்குள் அந்த பாம்பு அவள் வயிறு வரை உள்ளே விழுங்கிவிட்டது. மன்னரே, உம்மை விட்டு பிரிந்தபோதே என் உயிர் போயிருக்க வேண்டும். அது போகாததால் தான் இந்த பாம்பு என்னை விழுங்குகிறது போலும். நளரே, என் உயிர் பிரிய வேணும், வந்து அனுமதி தாருங்கள் என்று அப்போதும் கதறினாள். அங்ஙனம் அவள் அழுது கொண்டிருக்கும் அந்த சமயத்திலே அருகே அந்த காட்டில் உலாவிக் கொண்டிருந்த வேடன் ஒருவன் அவள் புலம்பலை கேட்டு அருகில் வந்தான். அங்கோ பாம்பு அவளை கழுத்து வரை விழுங்கிக் கொண்டிருந்தது. சடாரென தன் கையில் இருந்த கூரிய ஆயுதத்தால் பாம்பின் தலையை வெட்டி தமயந்தியை விடுவித்தான் அந்த வேடன். பிழைத்த அவளும் அவனுக்கு நன்றி சொல்ல, வேடனோ, பெண்ணே, யார் நீ? நீ எப்படி இந்த பெரும் துயரில் சிக்கினாய் என கேட்டான். தமயந்தியும் நடந்தது அத்தனையையும் விளக்கிக் கொண்டிருந்தாள். ஆனால் அச்சமயம் வேடனின் எண்ணங்களோ வேறு விதமாய் சென்றது. அவளின் இனிமையான பேச்சையும் எடுப்பான அங்கங்களையும் கண்ட வேடன் அவள் மேல் காமம் கொண்டான். உயிரை காப்பாற்றிய அவன் அதற்கு பரிசாய் அவளையே அடைய எண்ணினான். அதை புரிந்து கொண்ட கற்புக்கரசி தமயந்தியோ கோபத்தால் எரிந்தாள். இந்த வேடனின் பசிக்கு இரையாவதற்கு பதில் அந்த பாம்பின் பசிக்கே என்னை இரையாக்கி இருக்கலாமே இறைவா என தன் விதியை எண்ணி சொல்லொண்ணா துயர் கொண்ட அவள் ஓடினாள். புதர்களையும் காட்டுச் செடிகளையும் தாண்டி தன் கற்பை பாதுகாக்க உயிரையும் பொருட்படுத்தாமல் இஷ்ட தெய்வங்களை எல்லாம் வேண்டிக் கொண்டே வழிதெரியா அக்காட்டில் ஓடினாள். வேடனுக்கோ அந்த காடு வீடு மாதிரி. அவள் எங்கு ஓடினாலும் குறுக்கு வழி புகுந்து அவள் முன் தோன்றினான் அவன். இறுதியில் கூப்பிட்ட எந்த தெய்வமும் காப்பாற்ற வராது என்பதை உணர்ந்த அவள் தன் பதிவிரதை தர்மத்தை கையில் எடுத்தாள். ஆம், இறைவனை நோக்கி, நான் இன்று வரை நளனை தவிர வேறு ஒருவரையும் நினைத்ததில்லை என்பது உண்மையெனில் என்னை இச்சையுடன் பார்க்கும் இந்த வேடன் இப்போதே எரிந்து சாம்பலாகட்டும் என சபித்தாள் தமயந்தி. என்ன ஆச்சரியம்! அவள் அப்படி சொன்ன உடனே எரிந்த மரம் போல உயிரற்று சடலமாய் விழுந்தான் வேடன். எழுந்தாள் கற்புக்கரசி தமயந்தி. அந்த நிலையிலும் அவள் தன்னை விட்டு சென்ற நளனை பழிக்கவில்லை, விதியையே பழித்தாள். மீண்டும் தன் தேடுதலையே தொடர்ந்தாள். காடு மலை மேடு முழுக்க பயணித்து எதிர்வரும் ஒவ்வொரு விலங்கிடமும் பறவையிடமும் ஓடும் நீரோடையிடமும் என் நளரை கண்டீரா கண்டீரா என கேட்டுக்கொண்டே நெடுநாள் காட்டில் அலைந்து திரிந்தாள். காடும் அவளுக்கு பழகி போனது. மெலிந்து நிறம் மங்கி அழுக்கடைந்த கூந்தலுடனும் தூசு படிந்த அந்த ஒற்றை ஆடையும் உடுத்தி காய்கனிகளை உண்டு விலங்குகளிடம் பேசி அதன் மொழிகளையும் புரிந்து கொண்டு முழு காட்டுவாசியாகவே மாறிப்போயிருந்தாள் தமயந்தி. அப்படி ஒரு நாள் அந்த அகன்ற காட்டை அவள் முன்னேறி செல்கையிலே ஒரு இடத்தில் பெரிய வணிகர் கூட்டமானது நதியின் கரையில் இறங்குவதைக் கண்டாள். நெடுநாள் கழித்து மனித இனத்தை பார்த்ததும் மகிழ்ச்சியுடன் அவர்கள் அருகில் ஓடினாள் அவள். ஆனால் அவளை பார்த்ததும் அவர்களுள் சிலர் பயந்தனர், சிலர் சிரித்தனர், சிலர் வெறுத்தனர். பெண்ணே, யார் நீ? மானிட பிறவியா, இல்லை யட்சியா, இல்லை இந்த காட்டில் வாழும் ராட்சசியா? ஏன் இங்கு தங்கியிருக்கிறாய்? உண்மையை சொல் என்றான் அந்த வணிகர் கூட்டத் தலைவன். அதற்கு அவளோ, ஐயா, நான் ஒரு மகாராணி, விதர்ப்ப நாட்டின் மன்னன் பீமனின் மகளும் நிடத நாட்டு மன்னனான நளனின் மனைவியுமான என் பெயர் தமயந்தி. வீழாத பெருமை கொண்ட என் கணவன் நளனை நான் இக்காட்டில் தேடி அலைகிறேன். வரும் வழியில் நீங்கள் எவரேனும் அவரை காண நேர்ந்ததா என்றாள் பாவமாக.
அவளின் அந்நிலை கண்டு பரிதாபம் கொண்ட அந்த நல்லொழுக்கமான வணிகனும், பெண்ணே, நீ கூறும் அப்பெயர் கொண்ட மனிதனை நான் எங்கும் காணவில்லை. ஆனால் ஒன்று, மனிதர்கள் வசிக்க இயலாத இந்த கொடும் கானகத்தில் நீ மேலும் வசிப்பது நன்றாயில்லை. இங்கிருந்து கிழக்கு திசையில் 5 காத தூரம் சென்றால் சேதி நாடு வரும். அங்கு சென்று உன் பாதுகாப்பை தேடிக்கொள் என்று அவளுக்கு அறிவுரை கூறினார். அப்படியே தமயந்தியும் அவர்களிடம் விடை பெற்று அங்கிருந்து விரைந்து வெளியேறி சுவாகு மன்னனின் நாடாம் சேதி நாட்டை அடைந்தாள். அரையாடை உடுத்தி பயத்தில் மூழ்கி மெலிந்து கூந்தல் கலைய உடலெல்லாம் மண் புழுதியுடன் அந்த அற்புத நாட்டின் நகரத்தில் அவள் நுழைந்ததும் அவளை ஒரு பைத்தியக்காரி என குடிமக்கள் நினைத்து ஒதுங்கி சென்றனர். தமயந்தியும் தொடர்ந்து நடந்து சேதி மன்னனின் அரண்மனை வீதியில் வர விதிவசமாய் அவளை உப்பரிகையில் இருந்து கண்ட மன்னனின் தாயார் தன் பணிப்பெண்ணிடம், யார் அந்த பெண்? கதியற்று நிற்கும் பைத்தியக்காரி போன்று அவள் இருந்தாலும் அவள் அழகு என் இல்லத்தை பிரகாசிக்க வைப்பதை நான் காண்கிறேன். துயர் நிலையில் இருந்தாலும் அவள் மின்னலென மிளிர்கிறாள். அவளை இங்கு கூட்டி வாருங்கள் என கட்டளையிட்டாள். அவ்வாறே பணிப்பெண்களும் தமயந்தியை கூட்டி வர அவளிடம் அந்த அன்னையார், பெண்ணே, யார் நீ? ஆபரணமற்று இருந்தாலும் உன் அழகு தேவலோக பெண்ணை போன்று உள்ளது. ஆதரவற்று இருந்தாலும் நீ ஆடவரின் சீற்றத்திற்கு அசைந்து கொடுப்பவள் போல் தெரியவில்லை. நீ யாரம்மா என்று கேட்டாள். அதை கேட்டு கண்ணீர் நிறைந்த கண்களுடன் துயரத்தால் பீடிக்கப்பட்ட தமயந்தியும், நான் நல்ல பரம்பரையில் பிறந்த மனித குலத்தை சேர்ந்த பெண் தாயே, என் விதிவசத்தால் பகடை ஆட்டத்தில் தோற்ற கணவருடன் கானகம் புகுந்தேன். அங்கு அவர் என்னை கைவிட்டு சென்றதால் இந்த கோலத்திற்கு உள்ளாகி இன்று உங்கள் முன் நிற்கிறேன் என்றாள். அதை கேட்டு அந்த மன்னனின் தாயாருக்கு தமயந்தியின் மேல் இரக்கம் பொங்கியது. பெண்ணே, நீ வேண்டுமென்றால் என்னுடன் இருக்கிறாயா என அவள் கேட்க, அதற்கு தமயந்தியும், தாயே, நான் என் வாழ்வில் சில நிபந்தனைகளை கொண்டுள்ளேன். பிறர் உண்டு எஞ்சிய உணவை நான் உண்ண மாட்டேன். பிறர் காலை நான் கழுவ மாட்டேன். எந்த ஆடவருடனும் பேச மாட்டேன். யாரையும் என்னை மனைவியாக்க சம்மதிக்க மாட்டேன். இதற்கெல்லாம் நீர் அனுமதி தந்தால் இந்த அரண்மனையில் நான் வசிக்கிறேன் என்றாள். ராணியாருக்கும் அந்த கோரிக்கைகள் திருப்தி அளித்தது. ஆகவே அவளும் தமயந்தியை தன் மகள் சுனந்தையின் தனிப்பட்ட பணிப்பெண்ணாய் பணி அமர்த்தினாள். இப்படியாய் ஒரு வாராய் தமயந்தியின் கஷ்ட காலத்திற்கு தற்காலிக தீர்வு கிட்டியது. சேதி நாட்டில் வாழத் துவங்கினாள் தமயந்தி. இங்ஙனம் தமயந்தியின் வாழ்வு மாற காட்டிலே அவளை விட்டு சென்ற நளன் வாழ்வில் என்ன நடந்தது என்றால், போகும் பாதையில் ஒரு இடத்தில் பொங்கி எழுந்த காட்டுத்தீயை கண்டான் நளன். அதிலிருந்து ஒரு உயிரினம் காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என கத்தியது. அப்படி கதறும் ஒலியை கேட்டதும் நளனும் ஏற்கனவே தன் சுயம்வரத்தில் அக்னி தேவன் கொடுத்த வரமாம் தீ உன்னை சுடாது என்பதை நினைவு கூர்ந்து மனதிலே அக்னி தேவனை துதித்து கொண்டே நெருப்பில் புகுந்து அதை காப்பாற்றும்படியாய் அருகில் செல்ல அங்கு ஒரு கரு நாகம் சுருண்டு படுத்திருந்தது. பேசும் சக்தி கொண்ட அந்த நாகமே கார்கோடகன், பாம்புகள் இனத்தின் இளவரசன். நாரத முனிவர் கொடுத்த சாபத்தினாலே அது எரிந்து கொண்டிருந்தது. ஏற்கனவே தனக்கு விமோச்சனம் தரப்போகிறவர் நளனே என்பதை அறிந்திருந்ததால் தன் உருவத்தை விரல் அளவு சுருக்கி நளரே என்னை காப்பாற்றும் என மீண்டும் மீண்டும் கத்தியது. அதை கேட்டு இறங்கிய நளனும் அதை தொட்டு தூக்கி காப்பாற்ற பாம்போ நளனை கொத்தியது. ஆம், பாம்பின் விஷத்தால் நிறமாறிப் போனான் நளன். காண்பவர் வியக்கும் அவனது சிவந்த மேனி வண்ணமிழந்து கன்னங்கரேலென மாறியது. கார்கோடகா, இது முறையா? உனக்கே இது அடுக்குமா என அதிர்ந்த அவன், பாம்பே உனக்கு உதவிய எனக்கு இந்நிலை கொடுத்து விட்டாயே என கதறி அழுதான். அதற்கு கார்கோடகனோ, மன்னா, நான் உனக்கு நல்லதே செய்தேன். நீ இவ்வழியில் வருவாய் என்பதை அறிந்தே பல காலமாய் உனக்கென நான் காத்து கிடக்கிறேன். இது உனக்கு கொடுக்கப்பட்ட தண்டனையல்ல, உன்னுள் வாழும் சனீஸ்வரருக்கு கொடுக்கப்படும் தண்டனையாகும். அவர் உன்னை வஞ்சித்த காரணத்தால் உன்னுள் வசிக்கும் அவருக்கே இந்த சித்திரவதை. நீ அப்பாவியாயிருந்தும் உன்மேல் உள்ள பொறாமையால் அவர் உன்னை ஆட்கொண்டார். ஆகவே அவர் உன்னை பிடித்திருக்கும் இந்த 7.5 ஆண்டு காலம் உன் அங்கங்களில் இருக்கும் அவருக்கு என் விஷத்தின் வலி உணர்த்தப்படட்டும். நீ என்னால் வலியை உணரமாட்டாய். மேலும் இந்த உருவ மாற்றமே உன்னை காக்கவும் போகிறது. ஆம் நளரே, நீர் இனி இப்படியே பயணித்து அயோத்தி செல்லும். அதை ஆளும் மன்னன் ரிதுபர்ணன் பகடையில் வல்லவன். நீ அவன் முன் சென்று நீ அறிந்திருக்கும் குதிரை அறிவை கொண்டு அவரின் தேரோட்டியாகும். கூடவே அவரிடமிருந்து பகடையில் நிபுணத்துவமும் பெறும். விரைவில் உம் குடும்பத்தை பெறுவாய் மன்னா. நீ உனது நிஜ உருவை பெற வேண்டும் எனும் கட்டாயத்திற்கு உள்ளாகும் போது இதோ இந்த ஆடையை போர்த்திக்கொள். இதை அணிவதால் நீ சுய உருவை பெறுவாய் என கார்கோடகன் நளனுக்கு தெய்வீக ஆடை ஒன்றை கொடுத்தது. அதையெல்லாம் கேட்டு மகிழ்ந்த நளனும் அந்த ஆடையை பெற்று அதற்கு நன்றி கூறி விடை பெற்று அயோத்தி நாட்டை வந்தடைந்தான். அரண்மனை சென்றான். மன்னன் ரிதுபர்ணனை எளிதாய் சந்தித்தான். நேரடியாக தன் குதிரை ஓட்டும் திறனை மன்னனிடம் காண்பித்தான். கூடவே யமதர்மர் அவனுக்கு அளித்திருந்த நுட்பமான சமையற்கலையையும் காண்பித்து அவன் அயோத்தி மன்னனின் நெருங்கிய தேரோட்டியாகவும் அரண்மனை தலைமை சமையற்காரனாகவும் மாறிப்போயிருந்தான்.
ஒருவாராய் நளனின் கஷ்ட காலத்திற்கும் தற்காலிக தீர்வு கிட்டியது. அயோத்தியில் வாழ்க்கையை தொடர்ந்தான் நளன். இப்படியாய் கணவன் மனைவியான நளனும் தமயந்தியும் தனித்தனியே சேதி நாட்டிலும் அயோத்தி நாட்டிலும் வசிக்க அவர்கள் இணைந்தார்களா இல்லையா என்பது குறித்து இனிவரும் பதிவுகளில் பார்க்கலாம். தொடர்ந்து கேளுங்கள். இது நளன் தமயந்தி கதை. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. மறக்காம Joe Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.